வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியர் அறிவிப்பு. ஜெர்மனியில் மியூனிக் இஸ்ரேலிய தூதரகத்திற்கு வெளியே சந்தேக நபர் ஒருவர் சுட்டுக்கொலை. ஆங்கில கால்வாயில் ஹெலிகாப்டர் தவறி விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 55ஆக உயர்வு. குறுகிய கால வாடகைக்கு தடை விதிக்கும் புடாபெஸ்ட் மாவட்டம். புதிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பாதுகாப்பு செலவினங்களை உயர்த்தும் நெதர்லாந்து. ஹமாஸை 5 ஆண்டுகளுக்கு தடை செய்ய சுவிஸ் அரசாங்கம் தீர்மானம். சுற்றுச்சூழல் அவசர நிலை ஸ்பெயின் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியர் அறிவிப்பு. முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் மைக்கேல் பார்னியர் பிரான்சின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரெஞ்சு தேர்தல்களை தொடர்ந்து பிரதமரை நியமிப்பதில் பல அழுத்தங்களை எதிர்கொண்ட பின்னர் தற்போது புதிய பிரதமர் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பார்னியரை பிரதமராக நியமித்துள்ளார். 73 வயதான பார்னியர் தலைமையிலான அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக தேசிய பேரணி இருக்காது என்று லூபென் கூறியுள்ளார். ஜெர்மனியில் மியூனிக் இஸ்ரேலிய தூதரகத்திற்கு வெளியே சந்தேக நபர் ஒருவர் சுட்டுக்கொலை. ஜெர்மனியின் மியூனிக் நகரில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்திற்கும் நாட்சி வரலாற்று அருங்காட்சியகத்துக்கும் அருகே துப்பாக்கி ஏந்தி இருந்தது போல் தெரிந்த நபர் ஒருவரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றுவிட்டதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் ஜான் சிம் ஹர்மான் தெரிவித்துள்ளார். காவல்துறையினர் தலையிட்டதால் தாக்குதல்காரர் தடுக்கப்பட்டார். அவர் சம்பவ இடத்திலேயே இறந்திருக்கக்கூடும் என்று ஹர்மான் செய்தியாளர்களிடம் கூறினார். மியூனிக் காவல்துறை பேச்சாளர் ஒருவர் சந்தேக நபர் ஓர் ஆண் என்றும் அவர் நீளமான துப்பாக்கியை வைத்திருந்ததாகவும் தெரிவித்தார். மியூனிக்கில் வேறு எந்த சந்தேக நபர்கள் இருப்பதாகவோ சம்பவங்கள் இடம்பெற்றதாகவோ அறிகுறிகள் இல்லை என்று மியூனிக் காவல்துறையினர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இஸ்ரேலிய தூதரக ஊழியர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஆங்கில கால்வாயில் ஹெலிகாப்டர் தவறி விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. ஆங்கில கால்வாயில் ஹெலிகாப்டர் தவறி விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. பிரித்தானிய பிரதமர் அஞ்சலி. ஆங்கில கால்வாயில் ஹெலிகாப்டர் தவறி விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக இங்கிலாந்தின் ராயல் நேவி தெரிவித்துள்ளது. பயிற்சியின் போது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு பயிற்சியின் போது ராயல் கடற்படை உறுப்பினர் ஒருவர் இறந்ததை நாங்கள் மிகவும் வருத்தத்துடன் தெரிவிக்க வேண்டும் என்று கடற்படை எக்ஸில் ஒரு அறிக்கையில் பதிவிட்டுள்ளது. பிரதம மந்திரி கெய்ர் ஸ்டார்மர் மரணத்தால் ஆழ்ந்த வருத்தம் அளிப்பதாகவும் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் கூறினார். இந்த வேதனையான நேரத்தில் எனது எண்ணங்கள் குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் உள்ளன என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 55ஆக உயர்வு. கிழக்கு மத்திய உக்ரைனிய நகரமான பொல்டாவாவில் உள்ள இராணுவ நிறுவனத்தில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 55ஆக உயர்ந்துள்ளது. மீட்பு பணிகள் நிறைவடைந்ததாக வியாழக்கிழமை அவசர சேவை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் மிக கொடிய ஒற்றை தாக்குதலில் 328 பேர் காயமடைந்தனர். 27 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக பிராந்திய ஆளுநர் பிலிப் ட்ரானின் தெரிவித்துள்ளார். மீட்பு நடவடிக்கை 3 நாட்களுக்கு தொடர்ந்தது. ஆனால் புதிய வான்வழி தாக்குதல் எச்சரிக்கைகள் காரணமாக நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உடல்களின் எச்சங்களை அடையாளம் காணும் பணியில் நிபுணர்கள் ஈடுபட்டுள்ளனர். குறுகிய கால வாடகைக்கு தடை விதிக்கும் புடாபெஸ்ட் மாவட்டம். புடாபெஸ்ட் மாவட்டத்தில் குறுகிய கால வாடகைக்கு தடை விதிப்பதற்கு 2 வார வாக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. இது ஐரோப்பாவின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். மத்திய ஐரோப்பாவிற்குள் புடாபெஸ்ட் 6.7 மில்லியன் விருந்தினர் இரவுகளுடன் குறுகிய காலம் தங்குவதற்கு மிகவும் பிரபலமானது. புடாபெஸ்ட் மாவட்டத்தின் மேயர் தாமஸ் சோப்ரானி திங்கட்கிழமை தொடங்கி செப்டம்பர் 15ஆம் தேதி முடிவடையும் வாக்கெடுப்பை நடத்துகிறார். இது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் 2026 தொடக்கத்திலிருந்து தடை விதிக்கப்படும். புதிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பாதுகாப்பு செலவினங்களை உயர்த்தும் நெதர்லாந்து. நெதர்லாந்து அடுத்த ஆண்டு பாதுகாப்பு செலவினங்களை 10% அதிகமாக அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளது. புதிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் தனது படைகளை வலுப்படுத்தும் முயற்சியில் புதிய டாங்கிகள், போர் விமானங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளில் முதலீடு செய்யும் டச்சு அரசாங்கம் இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு செலவு 2.4 மில்லியன் யூரோக்கள் அதிகரிக்கப்படும். இது ஆண்டு வரவு செலவு திட்டத்தை சுமார் 24 பில்லியன் யூரோக்களாக கொண்டு செல்லும் என்று தெரிவித்துள்ளது. புதிய அச்சுறுத்தல்கள் உக்ரைனில் ரஷ்யாவின் இரக்கமற்ற ஆக்கிரமிப்பு, நேட்டோ கூட்டணி மீதான தாக்குதலை இனி நினைத்து பார்க்க முடியாதது என்பதை காட்டுகிறது என பாதுகாப்பு அமைச்சர் ரூபன் பிரேக்கல்மன்ஸ் கூறியுள்ளார். ஹமாஸை 5 ஆண்டுகளுக்கு தடை செய்ய சுவிஸ் அரசாங்கம் தீர்மானம். பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸை சுவிட்சர்லாந்திலிருந்து 5 ஆண்டுகளுக்கு தடை செய்யும் திட்டத்தை சுவிஸ் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. இஸ்லாமிய குழுவுடன் இணைந்த அமைப்புகளையும் இந்த தடை உள்ளடக்கியது. இந்த முன்மொழிவில் ஹமாஸ் பாதுகாப்பு அமைப்புகளும் ஹமாஸிலிருந்து வெளிவரும் அமைப்புகளும் அதன் உத்தரவின் பேரில் அல்லது அதன் பெயரில் செயல்படும் அமைப்புகள் மற்றும் குழுக்களும் அடங்கும். பாதுகாப்பு கொள்கை கமிஷன்களிடம் ஆலோசனை நடத்தப்படும். ஒரு அமைப்பு அல்லது குழு மீதான தடை பெடரல் நிர்வாக நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படலாம்.
சுற்றுச்சூழல் அவசர நிலை, ஸ்பெயின் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஸ்பெயின் நாட்டின் பிரபல சுற்றுலா தலமான கிரான் கேனரி தீவு அருகே கடற்கரைக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடலில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவால் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள துறைமுகத்திற்கு எரிபொருள் நிரப்ப வந்த சரக்கு கப்பலில் நேர்ந்த விபத்தால் 3000 கிலோ கப்பல் எரிபொருள் எண்ணெய் கடலில் கொட்டியதாக கூறப்படுகிறது. அருகே குடிநீர் உற்பத்தி ஆலை உள்ளதால் எண்ணெய் கசிவு பரவும் பகுதிகள் ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன.